ஆ நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன வீடியோன்னா, விஜய் சார் வந்து அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து சிலவங்க வீடியோ போடுறாங்க, அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு சிலவங்க வீடியோ போடுறாங்க. ஏன் என்னென்ன வீடியோ போடுறாங்க தெரியுமா? என்ன வந்து உங்களுக்கு பேசுறதுக்கு வந்து இதே கிடையாது. நான் என்ன சொல்லியிருக்கேன்னு பாருங்கள். அதில் என்ன நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், இப்படி இப்படி வந்து நீங்கள் ஒரு உயிரை வந்து ரொம்ப இதாக நினைக்காதீங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு உயிர் போனால் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, எங்கள் உயிர் போனாலும் நாங்கள் வந்து அவர் அப்படி பார்த்து இப்படி பார்த்தோன்னு அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. இதை வந்து விஜய் சார் கேட்டாலே கண்டிப்பாக இதை வந்து அவர் வந்து எதிர்ப்பு தான் செய்வார். ஏன்னா ஏன்னா இப்படிலாம் வந்து பேட்டி கொடுக்காங்கன்னு சொல்லி நாங்கள் இப்படி தான் சொல்லியிருக்கோம். இதுக்குள்ளே ஒரு ஆள் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த அண்ணன் யாருன்னு தெரியல எனக்கு, விஜய் ரசிகரா. ஆ அவங்க இப்படி வந்து ஜி ஜிபி முத்து வந்து விஜய் சார் மேலே இவ்வளோ வன்மத்தில் இருக்கார். நான் எதுக்கு விஜய் சார் மேலே நான் ஏன் வன்மத்தில் இருக்கேன்? எனக்கு விஜய் சாருக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? எனக்கு என்ன விஜய் சார் என் சொத்தை எடுத்தாரா? இல்லை நான் திங்கிற சாப்பாடை வந்து அவர் கையை பிடிச்சி இழுத்தாரா? ஆ நீங்கள் ஒவ்வொரு விஷயம் பேச போய் தான் எல்லாருமே பேசுகிறாங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, இப்படிலாம் பேசாதீங்க, உயிரோட நம்மளுக்கு இது கிடையாது. நான் இப்போது ஒரு குடும்பத்தில் வந்து சிலவங்க ரெண்டு மூணு வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு தான் பேசியிருக்கேன். ஒவ்வொரு உயிர் போயிருக்கு, அவங்க எவ்வளோ பாதிப்பாங்கன்ட்டு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு பேசணும். சும்மா போட்டு வாய்க்கு வந்த மாதிரி நீங்கள் விஜய் ரசிகராக இருந்து போங்க, எதாக இருந்து போங்க. நாங்களும் விஜய் ரசி விஜய் படம் பார்த்தவங்க தான். பூவே உனக்காக படத்தெல்லாம் நாங்கள் நாலு வாட்டி பத்து வாட்டி பார்த்தோம். எப்போ அப்போ அது தெரியாது உங்களுக்கு. ஏன்னா பூவே உனக்காக படம், அந்த படம் இந்த படம் எல்லா படத்தையும் நாங்கள் பார்த்த ஆட்கள் தான். ஆக நீங்கள் தான் இப்போ இன்னைக்கு வந்து விஜய் சார் வந்து கட்சியில் வந்துட்டாருன்னு சொல்லி நீங்கள் வந்து ஆதங்கத்தில் பேசுகிறீங்க. அன்னைக்கு அடிப்படையிலேயே நாங்கள் விஜய் படம் பார்த்து வாங்கி நாங்களும் இருக்கோம். எத்தனை பேர் விஜய் ரசிகர் இல்லாமல் விஜய் படம் பார்க்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ சும்மா போட்டு நீங்கள் விஜய் ரசிகர் நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு நீங்கள் இப்படி பேச போய் தான் தற்கூரிங்காங்க உங்களை பற்றி. தற்கூரி மாதிரி எல்லாம் பேசாதீங்கங்காங்க. நீங்கன்னு சொல்லி நீங்கள் எங்களை தற்கூரிங்க. என்ன அழகாக இருக்குது தற்கூரிங்கிறது. ஆ நான் என்ன பேசுனேன்னு சொல்லுங்கள். உங்களை நான் வந்து எதாட்டும் நான் தவறாக விஜய் சார் நம்ம தர விஜய் சார் பணம் கொடுக்காரு, வாங்குறாரு, எல்லாமே பண்ணுறாரு. நீங்கள் வந்து உயிரை வந்து அவ்வளோ சீப்பாக இது பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறோம். இந்த முட்டாள் மாதிரி சிலவங்க வீடியோ போடுறாங்க. அது வந்து நீங்கள் விஜய் ரசிகர், நீங்கள் கூட விஜய் ரசிகர் கண்டிப்பாக இருக்கவே மாட்டீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு உண்மையான விஜய் ரசிகர் வந்து இப்படி யாரும் பேசவே மாட்டாங்க. என்ன சின்ன பையங்க பேசுவாங்க, வாங்குவாங்க, நம்ம சொல்கிறோம், அடுத்தவங்களை மரியாதையாக பேசுகிறோம். ஒரு அரசியல்வாதி ஒரு அரசியலுக்கு வந்தாச்சுன்னா எல்லாரும் பேசதான் செய்வாங்க. ஆக நீ வந்து விஜயை பேசுகிறா, நீ அவனை பேசுகிறா, இவனை பேசுகிறான்னு சொல்லலாம் அப்பெல்லாம் சொல்ல யாரும் வந்து மிரட்ட முடியாது. ஏன்னா ஒரு பொது சபையில் வந்து இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு வீடியோவில் வந்திருக்கேன். முன்னாடி ஜிபி முத்துங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்போ நான் வீடியோவில் பேசுகிறேன், வாங்குறேன், செய்கிறேன், எல்லாருமே என்னை ஏச தான் செய்கிறாங்க. ஆக எல்லாரும் ஏசுறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நான் பதில் கொடுக்க முடியாது என்னால். அதே மாதிரி தான் விஜய் சாரை வந்து நாலு பேர் நல்லதும் பேசுவாங்க, கெட்டதும் பேசுவாங்க, வாழ்த்தியும் பேசுவாங்க, ஒரு நல்ல செய்ய வரான்னு பேசுவாங்க, இப்போ எல்லாம் பேசுவாங்க. எல்லா பேச்சும் வந்தாதான் அவர் வாழ்க்கையில் வந்து விஜய் சாருங்கிறது வந்து ஒரு அரசியலில் வந்து நீடிக்க முடியும். என்ன அவரு கூட இது பண்ண மாட்டேங்காரு. நீங்கள் நான் தான் விஜய் ரசிகர், நீங்கள் விஜய் பேசுறீங்க, நீங்கள் பேசி விஜய் சார் மேலே எங்களுக்கு ஒரு பாசத்தை ஒரு வெறுப்பை நீங்கள் தான் முதல்ல உண்டாக்குறீங்க. புரிஞ்சிடுங்க முதல்ல. விஜய் ரசிகராக இருந்தால் நீங்கள் எல்லாருமே நல்ல அன்போட சரி இது தப்பு இப்படி பேசாதீங்க, ஏன்னா ஒரு உயிருக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் அதுக்காக வந்து விஜய் சாருக்காக நாங்கள் பார்த்துட்டோம், எங்கள் பிள்ளை போனாலும் பரவாயில்ல, எங்கள் பிள்ளை போனால் என்ன, எங்கள் உயிர் வேணும்னா, இதெல்லாம் ஒரு பேச்சா? ஆ நீங்களே வந்து அந்த வீடியோவை எடுத்து பாருங்க. ஆ சில முட்டாள் மாதிரி முட்டாத்தனமாக பேசி பேசி தான் விஜய் சாருக்கே அசிங்கம் இது. சில அவங்க முட்டாத்தனமாக முட்டாத்தனமாக பேசி பேசி தான் விஜய் சாருக்கே இது அசிங்கம். நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா அவ்வளோக்குள்ளே பேசியிருக்காங்க அந்த வீடியோவில். நான் என்ன கேட்டேன் சொல்லுங்கள், என்ன கேட்டேன்னா நான் வந்து என்ன கேட்டேன்னாச்சுன்னா இப்படி இப்படிலாம் வீடியோ போடாங்க, உயிர் வந்து நம்மளுக்கு ரொம்ப இது, பிள்ளைகள் வந்து போவ. அன்னைக்கே என்ன சொன்ன வீடியோவில், யாருமே பார்த்து கெட்புற ஒரு குழந்தை இருக்கிறவங்க, ஒரு அப்படி இருக்க இப்படி இருக்கிறவங்க யாருமே கூட்டத்துக்கு போவாங்க வாங்காங்கன்னு விஜய் சேரே சொல்லியிருக்காரு. அவ்வளோ நெரிசலில் வராதிங்க, சின்ன பிள்ளைய கூட்டு வராதிங்க வாங்காதீங்கன்னு விஜய் சேரே சொல்லியிருக்காரு. ஆடா முட்டாள் மாதிரி பேசுறீங்களா, முட்டாள் மாதிரி சில ஒரு ஆள் வீடியோ போட்டிருக்காரு, அவருக்கு தான் இந்த பேச்சு. என்ன விஜய் ரசிகராக நீங்கள் இருங்க, விஜய் ரசிகராக இருந்தாலும் நாங்களும் வந்து விஜய் ஃபேன் தான், விஜய் படம் பார்க்குற ஆட்கள் தான் நாங்கள். விஜய்க்கு நாளைக்கு விஜய் சார் இதுக்கு வந்தாலும் நாங்களும் ஓட்டு போடுற ஆட்கள் தான். என்ன அதையும் நீங்கள் புரிஞ்சு பேசணும். சும்மா போட்டு இது நாங்கள் விஜய் ரசிகர், நீங்கள் விஜய் பற்றி இப்படி பேசுகிற, தற்கூரி அந்த குறி இந்த குறி, இதில் ஒரு கமாண்டை பாருங்கள். கமாண்டை கீழே பார்த்தாச்சுன்னா இவனா ஒரு ஆளா? உலகத்தில் எல்லாருமே ஒரு ஆள் தான், நீங்களும் ஒரு ஆள் தான், நானும் ஒரு ஆள் தான். உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே முக்கியம்தான். என்ன அவன் பெரிய ஆள் ஆனவொன்னா அவர் பெரிய ஆளாக இருக்க மாட்டாரு. சின்னவங்களும் ஆளு தான், பெரியவங்களும் ஆளு தான், எல்லாருமே மனுஷன்தான். மனுஷன் மனுஷன் உலகத்தில் பிறந்தாலே மனுஷன் ஒரு முக்கியம்தான். யாரையுமே துச்சமாக நினைக்கக்கூடாது. என்ன அதே மாதிரி எல்லாத்தையுமே அன்பாக இருக்கணும், எல்லாத்தையும் வாங்கணும். அதுக்காக சும்மா போட்டு நீ ஒரு ஆளா அவன் ஒரு ஆளா, இல்லை கமாண்டு போட வரணும் கமாண்டு போடுறதுக்கு. ஆ இல்லை இந்த கமாண்டு போடுற வெக்கங்கட்ட பயலுள்ளா உங்களுக்குலாம் அறிவு இருக்கல உங்களுக்கு? ஆ முட்டாளமாக கமாண்டு போடுறிய எல்லாம். இங்கே நான் டூ டே படத்துக்கு நான் இது ப்ரொமோஷன் பண்ணியிருந்தேன். அதில் சார் சரத்குமார் சார் சூப்பராக பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னா, எல்லாருமே படத்தை பாருங்க வாங்க, அசால்ட்டாக நீங்கள் கீழே கீழே வந்து கமாண்டை வந்து அப்படி இருக்கு இப்படின்னு அசிங்கமாக போட்டு போயிடறாங்கன்னாங்க. ஆ ஒன்று கமாண்டு போடுறதை சிந்திச்சு போடுங்க, சேல் பண்ணி போடுங்க. முட்டாள்தனமாக கமாண்டு போடாங்க, அசிங்கமாக ஏச தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு?
ஆ நீ கமாண்டு போட்டு மற்றவங்களை சிரிக்க வைக்கல, என்ன போடுவியே? நீ ஒரு ஆளா, நீ இப்படி இதா, நீ எங்கள் தலைவரை பேசியிருக்கா, நான் ஒன்று சும்மா என்ன நான் கழுத்தில் த என்ன கழுத்து எங்கே அறுக்க போறிய வந்து உயிர் போனால் உயிர் போட்டு தப்பு இல்லை. ஆக வந்து பேசுகிற விதங்களும் ஒழுங்காக பேசணும். என்ன நீங்கள் இப்படி இப்படி எல்லாருமே பேச போய் தான் விஜய் சார் மேலே சிலவங்களோட அன்பை வந்து குறைக்கிங்க. ஆ தற்கூரிங்கிற பேரை நீங்கள் தான் எடுத்து கொடுக்கீங்க. நீங்கள் என்ன தற்கூரிங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன இந்த அந்த அந்த வீடியோவை பார், கரூரில் நடந்த அந்த சம்பவத்தை பாருங்க. அந்த பேசுகிற வீடியோ எல்லாத்தையும் கொண்டு விஜய் சார் ரசிகர் சொல்கிறீங்களா, நீங்கள் விஜய் ரசிகர் சொல்கிறீங்களா, அந்த பேசுகிற வீடியோ எல்லாத்தையும் கொண்டு விஜய் சார்கிட்ட கொண்டு காமிங்க. அவரு இது கரெக்டாக இது நல்லதுன்னு சொல்லிட்டும் பார்ப்போம். யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆமாம், இதை முட்டாத்தனமாக முட்டாள்தனமாக பேசுகிற பேச்சில் எல்லாம் உங்களுக்குலாம் என்ன தெரியும்? ஆ சும்மா வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. எங்களுக்கும் எங்களுக்கும் நாங்கள் விஜய் சாரை வந்து சின்ன பிள்ளைலேருந்தே படத்தை பார்த்து வாங்கி நாங்களும் இதான ஆள்கள் தான். ஆக நாங்கள் வந்து விஜய் சாருக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு இதான ஆட்கள் நாங்கள் கிடையாது. ஆமாம், நாங்களும் எல்லா படமும் பார்த்தா அந்த விஜய் சார் படம் வந்து ரசிகர் மட்டும் பார்த்தா மட்டும் படம் ஓடாது. எல்லாரும் பார்க்கணும், எல்லா மக்களும் பார்க்கணும், எல்லாரும் விஜய் சாருக்கு ஓட்டு போடணும். நீங்கள் ரசிகர் மட்டும் ஓட்டு போட்டால் விஜய் சார் வந்துட மாட்டார், முதலமைச்சர் வந்துட மாட்டார். எல்லாரும் ஓட்டு போடணும். அதனால நாங்கள் விஜய் சாரை பற்றி எங்களுக்கு தெரியும். அதான் நீங்கள் உங்களை மாதிரி ஆட்களை வந்து விஜய் சாரை வந்து மதிப்பை குறைச்சி இப்படி பேசி பேசி அவரை வந்து ஒன் சைடாகவே நீ ஆக்குறீங்க. நீங்கள் ஏன்னா அவரு ஒழுங்காக இருந்தாலும் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு அவரை நீங்கள் அசிங்கப்படுத்தி நீங்கள் தான் விடுறீங்க. முட்டாத்தனமான பேச்சுகள். நான் என்ன சொல்லிட்டேன் வீடியோவில்? ஒரு உயிர் அப்படி பேசாதீங்க, வாங்காதீங்க. நீங்கள் இப்படி பேசுறதுனால விஜய் சாருக்கு தான் அசிங்கன்னு சொல்லி அப்படி தான் நான் பேசியிருக்கேன். வீடியோ கூட முழுசாக பார்க்காம வீடியோ போடுற அட தற்கூரி, நீ முதல்ல அறிவோட பேசு. என்ன நான் ஒன்று சொல்கிறேன், ஆகவே சும்மா வந்து வாய்க்கு வந்த மாதிரி விஜய் சாரை வந்து வன்மத்தில் இருக்காங்களாம். நான் எதுக்கு விஜய் சார் வன்மத்தில் இருக்கணும்? எனக்கு விஜய் சார் எனக்கு நானும் நடிக்க போகிறோம் வாங்குற நாளைக்கு விஜய் சார் கூட ஒரு படம் வந்துடாதா, ஒரு நடிக்க வந்துடாதா, நாங்களும் ஆசைப்படுற ஆட்கள் தான். ஆக நாங்கள் விஜய் சார் மேலே வந்து வன்மத்திலையும் நாங்கள் இதுலேயும் நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் வந்து ஒரு மக்கள், நாங்கள் வந்து பாவர் மக்கள், இப்படி தாங்க பேசுவோம். அன்னைக்கு உயிர் போயிருக்கு அப்படிதான் பேசுவோம். இதை வந்து இந்த இந்த வீடியோவை வந்து விஜய் சாருக்கு அனுப்பி விடுங்க, அவர் நல்லதுன்னு சொல்லிட்டுன்னு பார்ப்போம். உலகத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே முக்கியமான ஆட்கள் தான். இவன் ஒரு ஆளா அவன் ஒரு ஆளான்ட்டு கேட்கறத பத்தியா, நீ முதல்ல உலகத்தில் பிறந்ததே முதல்ல வேஸ்ட்டு.